அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அப்போது சாப்பாட்டுக்கு பணம்? டேய், அதான் அடி தாங்க முடியாமல் வளர்ந்தான் கோச்சாங்கிட்ட 10,000 ரூபா கொடுத்துருக்கான்ல. இனிமேல் நாம் போய் அவங்ககிட்ட கோச்சாங்கிற பேரை சொன்னாலே பயந்துட்டு பணம் கொடுத்துருவான். ஆஹா, இதை நாம் யோசிக்கவே இல்லையேயா. இவனுங்க போய் பணம் கேட்டா நம்ம வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடும் ஐயா. என்னது, அவங்ககிட்ட போய் என் பேரை சொல்லி பணம் வாங்க போறீங்களா? அவன் மட்டும் இல்லை கோச்சா, மண்டைங்கிட்டையும் போய் வசூல் பண்ணிட்டு வரலாம். என்னது, மண்டையும் கிட்டையுமா? ஆமாம் கோச்சா. ஆஹா, ரெண்டு பேரையும் நான் அடிச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்களே ஐயா. டேய், என்ன கேட்காம அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்கடா. ஏன் கோச்சா? டேய், அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுடா. அது என்னன்னு சொல்லு கோச்சா, நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? ரவுடியை அடித்தா பப்ளிக்கில் தான்டா வசூல் பண்ணணும். அடி வாங்கின ரவுடிக்கிட்ட போய் வசூல் பண்ணக்கூடாது, புரியுதா? அப்படி போய் கேட்டால் நம்மளை பிச்சைக்கார ரவுடின்னு முடிவு பண்ணிடுவான். இது தேவையா நமக்கு? ஆ? அடித்த கெத்தோட அப்படியே சைலண்ட்டாக இருந்துக்கணும். என்ன கோச்சா, ரவுடினா மிரட்டி மிரட்டி பணம் பறிக்கணும். ஆமாம், நமக்கு யார் பயப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நிறைய பணத்தை பிடுங்கணும். டேய், நல்லா இருக்கிற என் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடாதீங்கடா. அப்படியே உங்களுக்கு பணம் தேவைன்னா என்கிட்ட சொல்லுங்கள். என் பேச்சை மீறி எவனாவது அங்கே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த ரவுடி தொழிலையே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவேன். வேண்டாம் கோச்சா, உங்கள் பேச்சை மீறி நாங்கள் போக மாட்டோம். அது ஆஹா, நாம் அடி வாங்கினது தெரியாமல் இருக்க எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. கோச்சா, உங்கள் பேருக்கு ஒரு குரியர் வந்தது. நமக்கு யார் குரியர் அனுப்பியிருப்பா? பிரித்து படிடா. ஏற்கனவே பிரித்து படிச்சிட்டோம் கோச்சா. புது செருப்பு வாங்க 2000 ரூபா பணம் வேணும்னு சித்ரா எழுதியிருக்கு. ஆஹா, இப்போதான் சொன்னேன், அதுக்குள்ளே நம்ம வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடுச்சு ஐயா. கோச்சா, உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டு செருப்புக்கு மட்டும் எதுக்கு உங்ககிட்ட காசு கேட்கணும்? அதானே, நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? செருப்பு பிய்யிற அளவுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செருப்புக்கு காசு கேட்டால் கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. டேய், கோச்சா யாரு? கோச்சா யாருடா? அவரை போய் செருப்பால் அடிக்க முடியுமா? ஆஹா, இன்னும் நம்மளை நம்பிட்டு இருக்காங்களே ஐயா. கோச்சா, உங்கள் காதலுக்கும் அவங்க கேட்ட செருப்புக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட எதுக்கு செருப்பு கேட்டு லெட்ரு போட்டிருப்பா?
ஆஹா, அப்பனா முதல்ல நம்மளை செருப்பால் அடிக்கணும்னு தான் முடிவு பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம்தான் கராத்தேவில் நம்மளை பொல பொலன்னு பொழந்திருக்கா. நல்ல வேலை, நம்ம அடி வாங்கினதை நாசுக்கா எங்கேயுமே சொல்லாமல் அதை அப்படியே செருப்பாக மாற்றிட்டாளையா. ஆ, முடிஞ்சா ஈவினிங் காலேஜ் போகையில் அவளுக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுப்போம். ஒருவேளை உங்கள் காதல் இந்த செருப்புல இருந்து கண்டினியூ ஆகலாம். ஆஹா, இதுக்கு மேலே ஜெயிலில் தாண்டா கண்டினியூ ஆகும். உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் செருப்பு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஆஹா, நாம் லவ் சொன்னதுக்கு தான் கரத்தை வில ஸ்டெப்பு போட்டு நம்மளை அடித்தா. இப்போ அவ எப்படி சொல்லுவா? ஆ? அடி வாங்கினதை நாம் மறைச்சாலும் அது நம்மளை காட்டி கொடுத்துரும் போல இருக்க ஐயா. ம்.
The next day.
ஆஹா, சித்ரா கிட்ட நாம அடி வாங்கினது இவனுங்களுக்கு தெரிஞ்சிடுமோ? ம், பயமாக இருக்கு ஐயா. ஒரிஜினல் ரவுடிங்கெல்லாம் எவ்வளோ கெத்தாக இருக்கானுங்க. ஆனால் நம்மளால் அப்படி இருக்க முடியலையே ஐயா. சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவனுங்களை கூடவே வச்சுக்கணும். ஆமாம், இல்லைன்னா நமக்கு ஆபத்தாயிடும்.
One hour later.
ஒரு வழியாக ஈவினிங் காலேஜ் வந்தாச்சு. டேய், எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. நான் சொல்லாமல் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, புரியுதா? குறிப்பாக சித்ரா கிட்ட பேசக்கூடாது. சரிங்க கோச்சா. ஒருத்தன் தப்பிச்சு இந்த ஈவினிங் காலேஜுக்குள்ளே ஓடி வந்துட்டான். அவனை யாராச்சும் பார்த்தீங்களா? நாங்கள் யாரும் பார்க்கலங்க. மரியாதையா அவன் எங்கே இருக்கான்னு சொல்லிடுங்க. எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க. என்னடா யாரை கேட்டாலும் தெரியாது தெரியாதுன்றீங்க? கோச்சா கோச்சா கோவை கோச்சா. டேய், திடீர்னு ஏன்டா இங்கே கோஷம் போடுறீங்க? உங்களுக்கு ஒரு கெத்தா இருக்கட்டுமேனு தான் கோச்சா. டேய், யாரா அவன்? நாலு அல்லக்கைங்களோட பயங்கர பில்டப்போட வந்துக்கிட்டு இருக்கான். இவனை நான் பார்த்ததே இல்லைனே. கோச்சா, ரவுடி கூட்டம் ஒன்று உன்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கு. டேய், கண்டுக்காம உள்ள வாங்கடா. என்னது, நம்மளை மதிக்காம அவன் பாட்டுக்கு நம்மளை கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான். ஏய் ஏய், இவ்வளோ பெரிய ரவுடி டீம் இங்கே நின்றுட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்க. யாரா நீங்கெல்லாம்? என்னடா முறைக்கிற? சொல்லுடா. வெயிட். மூணு தடவைக்கு மேலே நான் யாரையும் டா சொல்ல அனுமதிக்கிறது இல்லை. ஆமாம், நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? உன்னை நான் இந்த ஏரியாவில் பார்த்ததே இல்லையே. அது உன்னோட தப்பு. இப்போ பார்த்துட்டல்ல, வழிய விடு. ஏய், யாருடா நீ? ஓகே, இப்போ போட்ட டாவை உனக்கு போனஸ்ன்னு நினச்சிக்கிறேன். இவர் யார் யாருன்னு கேட்குறியே, நீ யாருடா? டேய், வாயை வச்சுட்டு சும்மா இருடா. எனக்கு கேட்க தெரியாதா? ஆ?
நான் யாரா? மினிஸ்டர் தவசியோட ஆளுடா. என்னது, தவசியோட ஆளுங்களா? ஐயையோ கோச்சா, இந்த ஊர்லேயே பெரிய ரவுடியோட ஆளுங்க இவங்க. உங்கள் வீரத்துக்கு சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கு கோச்சா. தைரியமா அவங்க கூட மோதுங்க. ஏண்டா பார்க்குறவங்க கூடலாம் மோத வச்சுக்கிட்டு இருப்பீங்களா? சும்மா இருடா.
டேய், நீ யாருன்னு கேட்குற, அதை சொல்லாமல் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க.
டேய், இன்னைக்கு யாருமே கோரஸ் பாடாதீங்க. எப்படியாவது கோச்சாவை கோவப்பட வச்சிருவோம். கோச்சா கோவப்படு கோச்சா, கோவப்படு கோச்சா, கோச்சா கோவப்படு கோச்சா, கோச்சா கோவப்படு கோச்சா. டேய் ஏண்டா அஞ்சலி பட கிளைமாக்ஸில் அஞ்சலி பாப்பாவை ஏந்திரி அஞ்சலி ஏந்திரி அஞ்சலின்னு சொல்கிற மாதிரி என்ன ஏன்டா கோவப்படு கோச்சா கோவப்படு கோச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் பக்கத்தில் வா. ப்ஷு, அம்மா கோவப்பட்டுட்டேன், போதுமா? இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.